வணக்கம் உறவுகளே, இது யாழ்எழில். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொளி ஊடாக என்ன பார்க்க போறோம் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு அதிசயமான ஒரு மரத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் இப்ப எங்க நின்று கொண்டிருக்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல வசாவிளான் தெற்கு இந்த பகுதியில நின்று கொண்டு நிற்கிறோம். இந்த பகுதி வந்து ஆஹ் அண்மைய காலங்கள் என்று சொல்ல முடியவில்லை, ஒரு மூன்று வருடங்களுக்கு முன் பகுதியாக இந்த பகுதிகள் விடப்பட்ட பகுதி. இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி நாங்கள் பாருங்க, ஒரு ஆலயத்துக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம். இது வந்து வசாவிளான் தெற்கு பகுதியில் இருக்கிற ஞான வைரவர் என்ற ஆலயம். இந்த ஆலயத்துக்கு அருகாமையில் இராணுவ உயர் பாதுகாப்பு வலயம் இருக்கு, அதுக்கு அங்காலே செல்ல முடியாது. ஆஹ் இந்த ஆலயம் வந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக இராணுவ ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. அதாவது வந்து உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பகுதிக்குள் இருந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பகுதி விடுவிக்கப்பட்டு இந்த கோயில் எல்லாம் சிதைவடைந்த நிலையில காணப்பட்டது. இருந்த போதும் தற்சமயம் பாருங்கள், புது பொலிவுடன் புனரமைக்கப்பட்டு மிகவும் அழகான முறையில காட்சியளிக்கிறது. அதுக்கு அருகாமையில் இந்த மரம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு பிரம்மாண்டமான முறையில் ஒரு புளிய மரம் காணப்படுகின்றது. மரத்தை சுத்தி அழகான முறையில புட்கள் கொண்டு அமைக்கப்பட்டு ஆஹ் சூலங்கள் நடப்பட்டுள்ளதாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த மரத்தின் வரலாறை பார்த்தோம் என்று சொன்னால், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு வருடங்களுக்கு மேலாக இந்த இடத்துல நிற்கிறது என்று சொல்கிறார்கள். இதன் கிளைகள், இதன் பகுதிகளை பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. இதன் பாருங்கள், இதன் சுற்று பகுதியில வந்து நாங்கள் இதை சுத்தி கொண்டு வரோம் பாருங்க. இதன் சுற்று பகுதிகளில் வந்து ஒரு தெய்வங்கள் முருகன்ற சிலை வைக்கப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்குது.
இப்ப இந்த புளிய மரத்தின் சிறப்பு என்னன்னு சொன்னால் பாருங்க, இதன் பகுதி, இந்த கீழ்ப்பகுதிகள் வந்து பாம்பு சுருண்டு படுக்கிற மாதிரி அதன் ஆஹ் உருவம் அமைப்பு மாற்றமடைந்து செல்லக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது ஒரு அதிசயமாக இங்குள்ள மக்களாலும் வெளி மக்களாலும் பார்க்கப்படுகின்றது. கிட்ட கொண்டே காற்றம் பாருங்கோ, ഇതിന്റെ அந்த பகுதிகள் வந்து பாம்பு சுருண்டிருப்பதை போல காணப்படுகின்றது. அது கீழே இருந்து மேல் செல்லும் மட்டும் அதே நிலைப்பாட்டில் காணப்படுகின்றது. ஒரு பாம்பின் தோற்றத்தை ஒத்ததாக அதன் பகுதிகள் முழுவதுமாக மாறிக்கொண்டிருப்பது ஒரு அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஆலயம் ஒரு அழகான சூழல்லாம் அமைந்திருக்குது. அந்த அழகுக்கு அழகு சேர்க்கும் முகமாக பாருங்கள், எவ்வளவு நிறைய மரங்கள், அரச மரம் என்று ஒரு அழகான சூழலில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. அதற்கு மேலும் அழகு சேர்க்கும் விதமாகவும் ஒரு அதிசயக்கத்தக்க விதமாகவும் இந்த புளிய மரம் அமைந்திருக்கிறது. இந்த கோயிலுக்கு சிறப்பான ஒரு விடயமாக குறிப்பிடலாம். சுற்றளவு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது அடி வரையில் இருக்கும் பெரிய பரப்பை கொண்டுள்ளது இந்த மரத்தின் அடிப்பாகம். ஒரு அஞ்சூறு வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு வரலாற்றை கொண்ட மிகவும் ஒரு பழமையான மரமாகவும் தெய்வீகம் பொருந்திய மரமாகவும் இந்த மக்கள் இங்கே பார்க்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த மரம் ஒரு இந்த புளிய மரமும் அதன் சூ சூழலும் அதோடு சேர்ந்ததாக அதன் உருவ அமைப்பும் மாற்றம் பெற்று வருவது உண்மையிலேயே ஒரு அதிசயம் என்றுதான் பார்க்கப்படுகின்றது. மற்றுமொரு அழகான காணொளியில் சந்திக்கலாம்.